வணக்கங்க. மறைமலை நகர்லேருந்து ஜெயக்குமார். இது வந்து ஆற்காடு அரிசி திருவிழா 4ஆம் ஆண்டு வந்து பண்ணுறாங்க. இது ஒரு மிகச்சிறப்பான விழா. அண்ணன் திரு KM Balu அவர்கள் வந்து முன்னெடுத்து ஆண்டுக்காண்டு இதில் கலந்துக்கிறவங்களுடைய கூட்டம் அதிகமாகிட்டே போயிருக்கு. ஸோ இந்த விழாவை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. இது இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்போடு பண்ணுறதுனால இது இயற்கை விவசாயிகளுக்கு மட்டுமானது தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து குடும்ப விழா மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் கடந்த 2 வருஷமாக வந்து குடும்பத்தோடு தான் கலந்துட்டுருக்கேன். அப்போது ஒரு குடும்பத்தோடு போகும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வந்து அரங்கங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த பாரம்பரிய விளையாட்டு பொருட்கள் அது எல்லாமே கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு தேவையான இயற்கை சார்ந்த உணவுப் பொருட்கள் கிடைக்கும். அப்போ குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இயற்கை முறை விளைபொருட்களை கொண்டு செய்த சிற்றுண்டிகள் அந்த மாதிரி சாலைகள் அமைச்சிருப்பாங்க. அதனால் இந்த விழாவுக்கு வந்து நீங்கள் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கிறது தான் வந்து அந்த விழாவை நடத்தக்கூடிய அமைப்பினருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். ஆண்டுக்காண்டு இதில் கலந்துக்கிறவங்களுடைய கூட்டம் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. அப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் இயற்கை விவசாயம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் பகிர்ந்து கொள்ளப்படவில்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அவர் மருத்துவர் சிவராமன் அவர்கள் வந்து உணவு சார்ந்த உடலுக்கு தேவையான உணவு சார்ந்த விஷயங்களை பற்றி அவருடைய ஒரு சிறப்புரை இருக்கும். அதுக்கப்புறம் பெரியவர் திரு சித்தர் அவர்கள் அந்த மாதிரி இயற்கை உணவு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்டு அதனால் பலனடையலாம். ஆக இதை வந்து நீங்கள் வந்து ஒரு குடும்ப விழாவாக பார்த்து குடும்பமாக கலந்துட்டு நீங்கள் தரக்கூடிய ஊக்கம் அடுத்த ஆண்டு இன்னும் இதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். இப்போது விவசாயிகளுக்கான ஒரு அழைப்பை வந்து நான் சொல்கிறேன். இப்போ ஆண்டுக்காண்டு நம்ம பண்ணிகிட்டே வரோம். அப்போ இந்த ஆண்டினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய குருநாதர் வழிகாட்டி உயிராற்றல் வேளாண்மையினுடைய ஒரு சிறந்த பொக்கிஷமாக தமிழகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருமை அண்ணன் திரு மேட்டுப்பாளையம் நவநீத கிருஷ்ணன் அவர்கள் இந்த ஆண்டு விழாவில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு உயிராற்றல் வேளாண்மையை பற்றி ஒரு கருத்தை வந்து சொல்கிறார். உண்மையிலேயே வந்து இயற்கை விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த உயிராற்றல் வேளாண்மையின் தத்துவங்களை உள்வாங்கி கொண்டு அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து கொண்டு போகும்போது உங்களுக்கான இடுபொருள் செலவுகள்லாம் குறையுது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து மற்றவங்க சொல்கிறத விட எங்களுடைய ஆசான் அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மைகள் எல்லாத்தையும் விரிவாக சொல்லுவார். ஆக இயற்கை விவசாயிகள் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கவங்க எல்லாம் கலந்துக்கிட்டு அவருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதை முன்னெடுத்து உங்களுடைய செலவினங்களை குறைத்து அந்த பொருட்களின் தரத்தை உயர்த்தி இதை வந்து இயற்கை விவசாயத்தை இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஆதாரம் வந்து நீ வாழ்க்கை நடத்தினாலும் அது நீர் வேணும், விவசாயம் பண்ணாலும் ஒரு நீரும். அப்போது அந்த நீர் மேலாண்மையில் தமிழக அளவிலே வந்து ஒரு சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசு துறையில் பணிபுரியும் என்ஜினியர் திரு பிரிட்டோராஜ் ஐயா அவர்கள், அவர் வந்து நீர் மேலாண்மை பற்றி ஒரு சிறப்பான கருத்துக்களை ஆழ்த்திருக்காங்க. அதையெல்லாம் வந்து விவசாயிகள் கேட்டு எந்த பயிருக்கு எப்படி தரணும், எந்த பயிருக்கு எவ்வளோ தண்ணி தரணும், எந்தெந்த காலங்களில் தரணும், இதெல்லாம் வந்து உள்வாங்கி கொண்டு அதை செயல்முறைப்படுத்தும் போது வந்து உங்களுக்கும் லாபமாக இருக்கும். ஆக இது வந்து இயற்கை விவசாயிகளுக்கும் உரித்தான ஒரு விழா, குடும்பத்தோடு பங்கேற்பவர்களுக்கும் ஒரு உரித்தான விழா. ஆக அனைவரும் கலந்து கொண்டு அண்ணன் பாலு அவர்கள் இந்த விழாவை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு ஊக்கத்தை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம்.